வணக்கம். ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெய், ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, ஒரு சிட்டிகை ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை உப்பு. ரெண்டு வாழைப்பழத்தை நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஏலக்காய் பொடி, மஞ்சள் பொடி, உப்பு. கோதுமை மாவு, கொஞ்சமாக தண்ணி. சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு மாவோட லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பத்து நிமிஷம் மூடி வேக வைக்கணும். பத்து நிமிஷம் மாவு ஊறினதும் மாவு நல்லா சாஃப்டாக்கிற மாதிரி தட்டணும். ஒரு அஞ்சு நிமிஷம் மாவு இந்த அளவு சாஃப்டாக பிசைஞ்சதும் வழக்கமாக சப்பாத்தி செய்கிற மாதிரி செஞ்சிடலாம். நம்ம சப்பாத்தியை எடுத்து தோசைக்கல் சூடானதும் ஆஃப் ஸ்பூன் எண்ணெய் அப்ளை பண்ணி சப்பாத்தி சேர்த்து ஆஃப் ஸ்பூன் கீ, லைட்டாக அது மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது இப்படி வரும். விருப்பப்பட்டால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவு சிவந்து வரும்போது எடுத்துடலாம். வாழைப்பழ சப்பாத்தி சூடாக சாப்பிட்றது அது மாதிரி கிறிஸ்பியாக சாப்பிட்லாம். இல்லை ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஆறுனதும் இது மாதிரி சாஃப்டாக இருக்கும். ட்ராவலிங் கூட எடுத்துகிட்டு போகலாம் வாழைப்பழ சப்பாத்தி.